இப்போ சத்யானந்தனை பொறுத்த வரைக்கும் இந்த குற்றச்சாட்டுகள்லாம் என்னோட பேசினாரு துரைசாமியோட. முதல்ல ஒரு போனை டேப் பண்றது சரியா? இப்ப நான் பேசினேங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதை வைகோவினுடைய மகனே நிர்வாக குழு கூட்டத்துல சொல்றாரு, யார் யாரிடம் என்னென்ன பேசினார் என்பதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கு, ஆனா வெளியில சொல்ல முடியாது, அது சட்டவிரோதம்ன்ற. அப்போ உங்களுக்கு தெரியுது இல்ல, ஒருவருடைய தொலைபேசி உரையாடலை ஒட்டு கேட்பது என்பது சட்டவிரோதமானதுன்னு தெரியுது.
ஒட்டு கேட்பது என்பது
அப்ப நீங்க செஞ்சிருக்கீங்கல்ல, நீங்க சட்டவிரோதி தானே. அப்போ இதைத்தான் நாங்க கேட்கிறோம். ஒரு தனி மனிதனுடைய தனிப்பட்ட உரையாடலை ஒட்டு கேட்கிற அளவுக்கு அவர் என்ன அப்படி என்ன ஒரு மோசமான நடவடிக்கையில் ஈடுபட்டார் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? அப்படிப்பட்ட ஒரு மோசமான மனிதரை ஏன் நீங்கள் துணை பொதுச் செயலாளராக வைத்திருந்தீர்கள்? இப்படியெல்லாம் செய்து ஒரு நெருக்கடியை தந்து கடைசியாக அவரை வந்து துரோகி மாத்தையா என்று எவரும் சொல்ல துணியாத ஒரு குற்றச்சாட்டை vaiko சொன்னதற்கு பிறகு இந்த இயக்கத்தில் இனிமேல் நீடிக்க முடியாது என்பதற்காக அவர் அப்படியே மௌனித்து விடுவது என்றுதான் இருந்தார்.